பாட்டில் இங்கே வச்சுட்டு வேற ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு.
சாப்பிட்டு.
இங்க வா, இங்க வா. சரி, சரி. கொடுமுடியிலிருந்து பெருந்துறை வழியாக கோபி போகலாம் அப்படின்ட்டு இந்த வழியாக போனோமுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திங்களூர் தாண்டினோடனே ரோட்டோரத்தில் நொங்கு கடை இருந்தது. ஒரு ஃபேமிலி வந்து நொங்கு கடை வச்சுருந்தாங்க. சரி, அப்படியே மத்தியான நேரமாக இருக்குதே அப்படின்ட்டு இறங்கி சாப்பிட்டு போகலாம்ட்டு இறங்கினோமுங்க. இந்த பசங்க ரெண்டு பேர்த்துக்கு நொங்கு சாப்பிடுங்கடா அப்படின்னா நொங்கு எப்படி திங்கிறதுன்ட்டு தெரியலிங்கிறானுங்க. குடியானவனா பிறந்துட்டு நொங்கு திங்க தெரியலனா எப்படின்ட்டு பாருங்க. ரெண்டு பேர்த்துக்கு நாலு சாத்து சாத்தி போட்டுங்க, நொங்கு எப்படி சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டு பேர்த்து சாப்பிட வச்சு கூட்டி போனோமுங்க. இங்கே பாருங்க, சின்ன வாள் பாருங்க, எந்த விரலில் சாப்பிட சொன்னேன் எந்த விரலில் சாப்பிடுது பாருங்க. இந்த காலத்து குழந்தைகளை பாருங்க, நொங்குன்னா என்ன, அது எப்படி சாப்பிடணும் கூட தெரியாமலாம் இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் இன்னொன்றுங்க, நாம் இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமு, கூல்ட்ரிங்க்ஸு அது இதுன்ட்டு வெளிநாட்டு கம்பெனிக்காரங்க தயாரிக்கிறது பூரா நிறைய குடிக்கிறோம் நாம. இந்த மாதிரி நம்மளுக்கு இயற்கையாக விளைவிக்கிற நொங்கு, இளநீ இந்த மாதிரியான பொருட்களை வந்து விவசாயிகள் வந்து கொண்டு வந்து விற்கிறப்போ தயவு செஞ்சு வந்து நாம் வந்து அவங்ககிட்ட வந்து இதை வந்து எந்த பேரம் பேசாமல் அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, அவங்களுக்கு வந்து ஒரு வியாபாரம் வந்து நல்லபடியாக நடந்துதான் இருக்குது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் விவசாயிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.